கேட்க ஒரே நாதி இல்ல.
கேட்க ஒரே நாதி இல்ல.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு.
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு.
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே.
கேட்கிறோம், கேட்கிறோம்.
கேட்கிறோம், கேட்கிறோம்.
உங்கள் உரிமைகளை ஐயோ, ஐயோ.
ஐயையோ, ஐயையோ.
ஐயோ, ஐயோ.
ஐயையோ, ஐயையோ.
ஸ்டூடெண்ட்ஸ் நிலைமை ஐயோ.
ஐயையோ.
எங்கே போச்சு, என்ன ஆச்சு?
எங்கே போச்சு, என்ன ஆச்சு?
எங்கே போச்சு, என்ன போச்சு?
மாணவர் உரிமை எங்கே போச்சு?
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசே, தமிழக அரசே.
ஆதி திராவிட நலத்துறையே.
ஆதி திராவிட நலத்துறை. குரல் கேக்குதா?
எங்கள் குரல் கேட்குதா?
எங்கள் குரல் கேக்குதா?
வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
உணவு வேண்டும்.
உணவே வேண்டும்.
ஐயையோ, ஐயையோ.
ஐயையோ, ஐயையோ.
ஸ்டூடெண்ட்ஸ் தலைமை ஐயையோ. எங்கே போச்சு, என்ன ஆச்சு?
எங்கே போச்சு?
அட மாணவர் உரிமை எங்கே போச்சு? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அரசு, ஸ்டாலின் அரசு.
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே.
திராவிட நலத்துறையே.
ஆதி திராவிட நலத்துறையே.
குரல் கேட்குதா?
குரல் கேக்குதா?
மாணவர் குரல் கேட்குதா?
குரல் கேக்குதா?
வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
உணவு வேண்டும். இல்ல, உணவு இல்ல.
உணவு இல்ல, உணவு இல்ல.
விடுதி இல்ல, உணவு இல்ல.
விடுதி இல்ல, உணவு இல்ல.
கேட்க ஒரே நாதி இல்ல.
கேட்க ஒரே நாதி இல்ல.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு.
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே.
ஆதி திராவிட நலத்துறை.
ஆதி திராவிட நலத்துறை.
குரல் கேட்குதா?
குரல் கேக்குதா? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசு.
தமிழக அரசே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இல்லைண்ணா, நீங்க வாங்கண்ணா.
அந்த ஆஃபீஸில் யார்
சாப்பாடு. நிரந்தர தீர்வு காட்டுவோம். நீங்க சொல்லிட்டீங்க உங்களோட, ஏன்னா இந்த அளவுக்கு ரோடுக்கு வரும்போது உங்களோட சிரமம் எங்களுக்கு புரியுது. ஏன்னா சாப்பாடுங்கிறது நம்மளுக்கு ஒரு இன்றியமையாத தேவைகளில் ஒன்று. 2 நாளாக இல்லாத போது வந்துட்டீங்க. இப்போ நாங்கள் மேல் லெவல் வரைக்கும் கொண்டு போகிறோம். இன்னைக்கு ஒரு நாள் பசங்கள்ட்ட சொல்லி நீங்கள் கிளம்பி போங்க. நாளைக்கு இன்னுமே இது பிரச்சனை வராது. என்னம்மா?
சரி சார்.
கேட்கும் போது ஏதாச்சும் கிளம்பு. அதனால ப்ராப்பராக அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ எல்லாம் கேர்ள்ஸ்ல கேர்ள்ஸ் ஹாஸ்டலாமா அது?
கொள்ளைகள் சொன்னோம். அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்ல, வேற யாரும் ஜென்ஸும் கிடையாது. இனிமே இந்த இஷ்யூ வரக்கூடாது, ரோட்டுக்கு வரக்கூடாது.
சரி சார், இனிமே வராது சார்.
இந்த சாப்பாடு இன்னையோட சரியாகணும்.
சரி சார்.
அவங்க தாசில்தார்ட்டையும் பேசிடுறேன், ஆர்டிஓ மேடத்துலையும் பேசிடுறேன். இருக்குடா, அது வருது, எங்க தான் கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. நான் தான் சொல்றேன்னா இதுக்கு மேல இருந்தா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன் தான் உனக்கு தெரியுமே. அதனால கலைஞ்சு போங்க. இப்போ நீங்க ஒரு சாப்பாடுனாலும் நாங்க ரெடி பண்ணி கொடுத்தோம். இப்போ என்னம்மா பண்ணுவீங்க?
இல்லை சார், நான் பண்ணி கொடுத்துறேன்.
போங்க, கலைஞ்சு போங்கம்மா.
இந்த எல்லாம் ரெடி ஆகிருக்கு சார். நான் கொடுத்துட்டு
வந்து அவங்க
வேற எதுவுமே போடலையா?
என்னம்மா?
3 நாளா ஒயிட் ரைஸ் போடுறீங்க.
ஆமாம்மா, அரிசி மட்டும்தாம்மா இருக்கு.
ஏமா நீங்க நான் என்ன சொல்லிவிட்டோம் தானே, போடுங்க, அப்புறம் அலாட்மெண்ட் வாங்கி தராங்கன்னு சொன்னாங்கல்ல.
சாரி ஆடியோ
வெறும் அரிசியை மட்டும் போடலாமாம்மா?
ஏந்திரிங்க, சரி
எந்திரி எந்திரி பாப்பா, எந்திரிங்க.
மேடம், இல்ல ஒண்ணும் இல்ல மேடம், சாப்பாடு மட்டும் சொல்றாங்க. நாளைல இருந்து நீங்க சரி பண்ணி கொடுத்துருங்க, அவ்வளவுதான். ஒன்றும் குழம்பு இல்லை, இது இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க.
வேற என்ன கோரிக்கை சொல்லுங்க.
மேடம் வந்திருக்காங்க, எந்திரிங்க.
ரோட்ல உட்காந்துருக்க போறீங்களா?
படிக்கிற பிள்ளைங்க ஏன்டா ஏந்திரிங்கம்மா.
எந்திரிமா, எந்திரி பாப்பா, எந்திரா சொல்லு.
பாப்பா அப்படியே வந்து
சாப்பாடு வரல மேம். ஜனவரி மாதத்துல இருந்து இப்போ பிப்ரவரி
மெனுப்படி சாப்பாடு போடலையா இல்ல சாப்பாடே வரலையா?
மெனுப்படி சாப்பாடு இல்லை.
ஆமாம், கல்லூரி நுழைவாயில்லை
மூணு வேளையும் ஒயிட்
கரெக்டாக இருக்குது. அதான் 108னா என்ன சொல்கிறது இல்லை, நான் முறையாக சொல்லிட்டு விடுங்க.
சொல்லுவேன் மேம், மெனுப்படி சாப்பாடு இல்லைன்னு சொல்லியிருக்கோம் மேம். மெனுப்படி சாப்பாடு இல்லை அப்படின்னு சார் சொல்லுவாங்க. சரி பார்த்துலாம், பண்ணிடலாம், பண்ணிடுறோம், பண்ணிடுறோம், இதே தான் சொல்லி சொல்லி பார்த்தாங்க. நாங்கள் எவ்வளோ தான் பொறுமையாக இருக்க முடியும்?
சரி, உங்களுக்கு இன்னையிலேருந்து எல்லாம் சரியா நடக்கும். நான் பொறுப்பு, நான் ஏடி வெல்ஃபேர் தாசில்தார். சரியா? எல்லாம் காலேஜுக்கு போங்க போங்க. எதுனா என்ன கேளுங்க. என் நம்பர்லாம் எழுதி போட்டிருக்கோம். என் நம்பர் இருக்கு, ஆஃபீஸர் நம்பர் இருக்கு, கலெக்டர் நம்பர் இருக்கு, டாக்டர் நம்பர் இருக்கு.
படிக்கணும்லம்மா, என் நம்பரும் எழுதி வச்சிருக்கேன், அது பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் விட்டுட்டு ரோட்ல வந்து உட்கார்றது நல்ல பழக்கம் கிடையாது. நீங்க எல்லாம் வளர்ற பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க. இதோட லாஸ்ட், இதோட லாஸ்ட் இருங்க, நாங்க பேசிட்டு இருக்கோம்.
நீங்க ஒழுங்கா போட்டோம்னா நாங்க ஏன் ரோட்ல உட்கார போறோம்?
இதோட லாஸ்ட், ரோட்ல உட்காராதீங்க.
சொல்ல நீங்க வாங்க தோழர், பேசிக்கலாம். நம்ம கலெக்டரேட் போவாங்க சார்.
ஏ ஒரு ஏண்டா சும்மா
இல்ல சார், இங்க உங்க ஒழுங்கா போட்டோம்னா நாங்க ஏன் சார் ரோட்ல உட்கார போறோம்?
எப்பா, நான் சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டேன், அப்புறம் திருப்பி ஏன்
சரி உங்கள்கிட்ட சரி பண்ணி தரேன்டா போ.
நீங்க ஏன் பேசுறீங்கன்னு என்ன மேம் கேக்குறீங்க?
ஆரம்பிக்கிறிய?
ஏ
ஸ்டூடெண்ட்ஸோட
சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டேன், அப்புறம் என்ன நீ பேசுறியா?
நான் பாத்துக்கிறேன் மேடம், மேடம் நான் பாத்துக்கிறேன் விடுங்க.
உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். பிள்ளைங்க பேசாம இருக்கட்டும், உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நடவடிக்கை எடுங்க.
சரி மேடம் நீங்க பாருங்க.
என்னண்ணே முன்னாடி
பாப்பா போங்க, மேடம் சொல்லிட்டாங்களா, உங்களுக்காக நாங்க வந்துட்டோம்ல, காவல்துறை வந்து தாசில்தார் மேடம் சொல்லிட்டாங்க போ.
சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டேன்ல, நான் பொறுப்புன்னு சொல்லிட்டேன்ல. நான் ஏடி உங்களுக்குள்ள தாசில்தார் நான் தான். நான் வந்துட்டேன், எனக்கு அப்புறம் ஆபீசர் வருவாரு. அப்புறம் என்ன திருப்பி நடக்கலைன்னா கேளுங்க.
நீங்க நம்பரை வச்சுக்க, மேடம் நம்பரை வச்சுட்டு உடனே உடனே ஃபோன் பண்ணிருங்க ஏதாச்சும் பிரச்சனைனா.
ரோட்ல உட்காரணும்னா உட்காருங்க, அதுக்கப்புறம் கவர்மெண்ட் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுக்கும்.
நீங்க அதை டிலே பண்ணீங்க. நீங்க மேடம் நம்பர் வச்சுக்க வேண்டியதானே,
நாங்க சொல்றதை கேட்கலன்னா நீங்க என்ன செய்யணுமோ செய்யுங்க.
செல் நம்பர் வச்சுக்க வேண்டியதானா? வச்சு நீங்க நேற்று 2 நாளா இருக்கிற இஷ்யூ சொல்லணும்ல கூப்பிட்டு.
படிக்கிற பிள்ளைங்களுக்கு இது நல்ல பழக்கமாமா?
நல்லா இல்லைன்னா நாளைக்கு கலெக்டரேட் கிளம்புவோம், சரிங்களா?
போங்கம்மா, போங்க போ.
சார் சொன்னதுக்காக கிளம்புறோம், மத்த யார் சொன்னதுக்காக கிளம்பல, சார் சொன்னதுக்காக தான் கிளம்புறோம்.
சரி விடு, போங்கம்மா.
சாப்பாடு சரியில்லைன்னா நாளைக்கு கலெக்டரேட் போவோம்.
கண்டிப்பா சாப்பாடு எல்லாம் இருக்கு, அழைச்சிட்டு போப்பா.
போமா போப்பா, போங்க.
பாப்பா போய் படிங்க, சாப்பாடு வந்துடும், விடுங்க.
போங்கம்மா போங்கம்மா.
படிக்கிற பிள்ளைங்க போங்க.
வெல்லட்டும் திறக்கட்டும்,
பாப்பா பாப்பா
கண்டிப்பா உள்ள கூட்டு போய் ஏதாவது உங்களை இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, பார்த்துட்டு சொல்லுங்க.
நாங்க இருக்கும்போதே மிரட்டுறாங்க அப்படின்னா நாங்க உள்ள போனதுக்கு அப்புறம் மிரட்ட மாட்டாங்களா? நீங்க கண்டிப்பா சொல்லுங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கோ என்ன பண்ணலாமோ.
போறாங்க, நான் பாத்துக்கிறேன்.
என்னம்மா உங்களை மிரட்ட? யாரும்மா மிரட்டுறது? யாரும் மிரட்டுறது? போங்க, உள்ள போங்க. உங்களை நம்பி தானே உங்க அம்மா அப்பா எங்களை ஒப்படைச்சிருக்காங்க. போங்க, உள்ள போய் உட்காருங்கம்மா. உன் பிள்ளைனா சாப்பாடு போடாம இருப்பியா மாடி? என்னம்மா சொல்லி அனுப்புனேன் உன்ட்ட? ரோட்ல வந்து உட்கார அளவுக்கு நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கனே, சொல்லி தான் அனுப்புனேன் நான். வயிற்றுக்கு சோறு இல்லாம அப்புறம் என்னம்மா உனக்கு வேலை முக்கியம்?
போன வாங்க, அதெல்லாம் அவங்களோட பர்சனல். அதை
என் பேர் தன்யா.
நான் ராஜாஸ் காலேஜில், என்னோட பேர் ஜோதிகா. நான் பிஎஸ்சி பாட்னி படிக்கிறேன் ராஜாஸ் காலேஜில். நாங்களாம் ராம்நாட்டில் இருந்து படிக்க வந்திருக்கோம். இங்கே ஒழுங்கான சாப்பாடு இல்லவே இல்லை. ஒரு மாசமா ஜான்வரி மாதம் ஃபுல்லாமே நாங்கள் வந்து வெறும் புளிக்குழம்பு, வெறும் ரசம் அப்படி மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பிப்ரவரி மந்த்தில் வந்து 3 நாளாகவே வெறும் சாதம் மட்டும்தான் போடுறாங்க. காலையில், மதியம், நைட்டு வெறும் சாதம். சாதம் மட்டுமே போட்டாலும் அந்த சாதத்துலையும் வாடை வருது, சரியான நாத்தமாக இருக்குது. அந்த சாதத்தையும் சாப்பிடவே முடியலை. எங்களுக்கு ஒழுங்கான சாப்பாடு வேணும். ஒழுங்கா இது வந்து இந்த வெறும் ஒயிட் ரைஸ் மட்டும் போட்டு 3 நாள் ஆச்சு. ஒழுங்கா ஒரு 1 மந்தாவே சாப்பாடும் சரியாவே இல்லவே இல்லை. வெறும் புளிக்குழம்பு, வெறும் ரசம் மட்டும்தான் இருக்குது. அது அவ்வளோ தண்ணியாக இருக்குது. சொல்லிட்டோம், இது மாதிரி ஃபண்டு வரல, ஒழுங்கா கலெக்டர் ஆஃபீஸ்லாம் சொல்லியிருக்கோம் அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர ஒழுங்கா அவங்களுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஜோதிகா.